ஹாய் ட்ரேடர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty யோட லெவல்ஸ், நாளைக்கு என்னென்ன லெவல்ஸில் வந்து ரியாக்ஷன் வந்து தரப்போகுது, அப்புறம் நம்ம என்னென்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ nifty எஸ்டர்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா நியர் ஸ்ட்ரைக் வந்து பார்த்தீங்கன்னா 25,700 கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம ஏடிஎம் வந்து 25,700 அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம லெவல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஆக்டிவ் கான்ட்ராக்டும் ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துடலாம். நமக்கு ஸ்டாடல் ஸ்டாங்கல் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது பார்த்துடலாம். இதில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாடல் ஸ்டாங்கல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது சரியாக தெரிய மாட்டேங்குது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் விலாவரியாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஏடிஎம் கால் அண்ட் புட்டு வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணியிருக்கிறது. ஸோ அதை வந்து ஷார்ட் ஸ்டாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவே ஸ்டாங்கல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஓடிஎம் 100 பாயிண்ட் ஓடிஎம் கால் ஆப்ஷனையும், அதே மாதிரி டவுன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஎம் புட் ஆப்ஷன், ஏடிஎம் மேலே 100 point OTM call option, ATM கீழே 100 point OTM put option. So இந்த ரெண்டு ஸ்ட்ரைக் வந்து பார்த்தீங்கன்னா different strike call option and put option. So இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரைக்கை வந்து ஷார்ட் பண்ணுறது ஷார்ட் ஸ்டாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இதில் வந்து நமக்கு நியர் வந்து 25,700 கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம வந்து ஏடிஎம்மாக வந்து எடுத்துப்போம். ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து call option and put option ரெண்டு இருக்கும். கரெக்டாக 25,700ஓடது கால் ஆப்ஷனும் வந்து இருக்கும், அதே மாதிரி புட் ஆப்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கும் 25,700 call option and put option ரெண்டுத்தையும் வந்து செல் பண்ணுறது இது வந்து ஷார்ட் ஸ்டாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவே வந்து ஸ்டாங்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 பாயிண்ட் ஓடிஎம். இப்போ 25,700லேருந்து 100 பாயிண்ட் ஓடிஎம் வந்து எது வரும், 25,800 அப்படிங்கிறது கால் ஆப்ஷனுக்கு ஓடிஎம்மாக வரும். ஓகேங்களா? ஸோ இதுவே வந்து புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 25,600 அப்படிங்கிறது நமக்கு ஓடிஎம் புட்டை வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து 100 point OTM call option means நமக்கு 25,800 அப்படிங்கிறது ஓடிஎம் கால் ஆப்ஷனாக வந்து இருக்கும். ஸோ அதுவே வந்து 25,600 புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட் ஓடிஎம் புட் ஆப்ஷனாக வந்து இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த கால் ஆப்ஷனையும் இந்த ஓடிஎம் புட் ஆப்ஷனையும் ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸையும் செல் பண்ணுறது இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆக்டிவ் கான்ட்ராக்டில் நமக்கு என்னென்ன ஸ்டாடல் இருக்குது, என்னென்ன ஸ்டாங்கல் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஆக்டிவ் கான்ட்ராக்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி ஓப்பன் பண்ணும்போது ஆக்டிவ் கான்ட்ராக்டில் ஃபஸ்ட்டு 6 கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு 6 கான்ட்ராக்டில் உங்களுக்கு என்னென்ன கான்ட்ராக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். ஓகேங்களா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 25,700 புட் ஆப்ஷன் வந்து இருக்குது. அதே மாதிரி 25,800 call option, 25,800 put option, 25,900 அப்படிங்கிறது கால் ஆப்ஷன் வந்து இருக்கு. இப்போ இங்கே இருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸை பேஸ் பண்ணி நமக்கு மார்க்கெட் வந்து என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். இப்போ ஸ்ட்ராங்கல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 25,800 அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? அப்போ மேபி வந்து நாளைக்கு ஒரு 100 பாயிண்ட் பாசிட்டிவ்ல ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸும் வந்து இருக்கும். இன்கேஸ் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சுனாலுமே நமக்கு இந்த 25,700லேருந்து 25,800 இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். நமக்கு எப்போ இந்த 25,800 வந்து பிரேக் பண்ணி மேலே போகுதோ, ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நியர் வந்து 25,900-உம் அடுத்தது வந்து 26,000 வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து இந்த வீக்கோட ரேஞ்சாக வந்து இருக்கும். ஓகேங்களா? நமக்கு இன்னும் 2 டேஸ் டைம் இருக்குது எக்ஸ்பைரிக்கு. ஈவன் நமக்கு ப்ரீமியமும் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது. ஓகேங்களா? எக்ஸ்பைரிக்கு முன்னாடி நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ ப்ரீமியம் வந்து இருக்க வேண்டியது அவசியம் இல்லை. ஏடிஎம் ப்ரீமியம் இது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 100 100 ப்ரீமியம் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஆக்டிவ் கான்ட்ராக்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்கிறது 25,700ல க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாங்கல் நமக்கு எங்கே கிளியர் ஆகிருக்குது, ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸும் ATM call and ATM put, that means same strike call option and put option இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கலாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். அப்போ 25,800 அப்படிங்கிறது ஸ்டாடலாக வந்து இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 25,900 அப்படிங்கிறது கால் ஆப்ஷன் வந்து இருக்கு. ஓகேங்களா? அப்போ இதில் வந்து ஸ்டாடல் 25,800-உம் ஸ்ட்ராங்கல் வந்து பார்த்தீங்கன்னா 25,900 and 25,700 put ஆப்ஷனும் வந்து இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி 700 to 800 இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து சைட்வேஸாக இருக்கும். சப்போஸ் 800 வந்து பிரேக் அவுட் பண்ணி போகும்போது நமக்கு மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட்ல வந்து இருக்கிற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆக்டிவ் கான்ட்ராக்டோட லாஜிக். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம லெவல்ஸ் வந்து பார்த்துருவோம். நமக்கு நம்மளோட இண்டிகேட்டர் வந்து ஆன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் வந்து நம்ம பார்க்க மாட்டோம். ஸோ ஸ்பாட் வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏன் நம்ம வந்து ஸ்பாட் வந்து நம்ம பார்க்க மாட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்பாட்ல நம்ம ட்ரேட் பண்றது கிடையாது, ஆப்ஷன்ஸ்ல ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதாவது வீக்லி ஆப்ஷன்ஸ்ல பண்ணிட்டு இருக்கோம். நம்ம மந்த்லி ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மந்த்லி ஃபியூச்சர் வந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ இங்க இந்த இடத்துல நம்ம வந்து வீக்லி ஆப்ஷன்ஸ் நம்ம பார்க்கறதுனால ஸோ நம்ம டெஃபினட்டா வந்து வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, ATM call and ATM put இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். அதாவது எப்பவுமே உங்களுக்கு கால் ஆப்ஷன் வந்து ப்ரீமியம் வந்து அதிகமாக இருக்கும், புட் ப்ரீமியம் கம்மியாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு மந்த்லி ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மந்த்லி ஃபியூச்சர் வந்து ஸ்பாட்டோட எப்பவுமே அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? And end of the expiry, monthly expiry அன்னைக்கு உங்களுக்கு spot is equal to future அப்படிங்கிற மாதிரி முடியும்.
ஸோ அதே மாதிரி தான் நமக்கு வந்து வீக்லி எக்ஸ்பைரிலையும் கால் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து புட் ப்ரீமியத்தை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த அதிகமாக இருக்கிற ப்ரீமியம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ஆட் பண்ணி வர்றது தான் நமக்கு வந்து வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இது வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படின்வாங்க. ஸோ நமக்கு மந்த்லி ஃபியூச்சர் வந்து எப்படி நமக்கு spot is equal to future அப்படிங்கிற மாதிரி முடியுதோ அதே மாதிரி வீக்லி ஃபியூச்சரும் end of the expiry spot is equal to future அப்படின்ற மாதிரி முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து வீக்லி ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணுறதுனால நம்ம வந்து வீக்லி ஃபியூச்சர் மட்டும் வச்சுப்போம், ஸ்பாட் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, உங்ககிட்ட வீக்லி ஃபியூச்சர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்பாட் வந்து இந்த டிஃப்ரென்ஸ் வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. காலுக்கும் புட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு. இங்கே எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 19 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஓகே, ஸோ அப்போ நீங்கள் வந்து 19 பாயிண்ட் முன்ன பின்ன வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ இதோட லெவல்ஸ் வந்து பார்த்துருவோம். கால் ஆப்ஷன் அண்ட் புட் ஆப்ஷனை பேஸ் பண்ணி நமக்கு support level option premium base பண்ணி நமக்கு ரெசிஸ்டன்ஸ் வந்து என்ன வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்கலாம். Based on 25,700. Okay, resistance 1 வந்து பார்த்தீங்கன்னா 25,812 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 1 வந்து இருக்கு. ரெசிஸ்டன்ஸ் 2 வந்து பார்த்தீங்கன்னா 25,867 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 2 வந்து இருக்கு. ஓகேங்களா? சப்போர்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா 25,604 அப்படிங்கிறது சப்போர்ட் 1 இருக்கு. 25,544 S2 வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ இதோட மார்க்கெட் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஸ்டாடல் அண்ட் ஸ்டாங்கல் வந்து பார்த்தீங்கன்னா 25,700ல இருந்து 25,800 இருக்கு. Straddle and strangle same strike. அப்புறம் 25,900 அப்படிங்கிறது இருக்கு. ஓகேங்களா? ஸ்டாடல் பேஸ் பண்ணி நமக்கு சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருந்துச்சு அப்படின்னா 25,800ல இருந்து 25,700 இந்த ரேஞ்சுக்குள்ள வந்து இருக்கும். ஸோ நமக்கு வந்து பை சைடு வந்து போகணும் அப்படின்னா நமக்கு 25,800க்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா மட்டும்தான் நமக்கு வந்து மொமெண்டம் வந்து கொடுக்கும். ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நமக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து என்னென்ன வருது அப்படிங்கிறத நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ சப்போர்ட் லெவலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து பேஸ்ட் ஆன் 25,700 நியர் வந்து பார்த்தீங்கன்னா 25,604 அப்படிங்கிறது உங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 25,700க்கு மேலே இருந்துச்சுன்னா நமக்கு நெக்ஸ்ட் லெவல் வந்து 25,812 அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து 25,700க்கு மேலே சஸ்டைன் ஆகணும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பிரேக் பண்ணணும். R1 இதை பிரேக் பண்ணுச்சுன்னா நல்ல ஒரு மொமெண்டம் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ நாளையோட மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 25,700க்கு மேலே இருந்துச்சுனாவே மார்க்கெட் பை சைடில் தான் இருக்கும். ஓகே, ஸோ நம்ம செல் ட்ரெண்ட் வரணும் அப்படின்னாவே 25,700 பிலோ இருந்துச்சுன்னா செல் ட்ரெண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம செலெக்ஷன் ஆஃப் ப்ரீமியம் வந்து பார்த்துருவோம். நம்ம 25,700ல க்ளோஸ் ஆகிருக்கிறதுனால நம்ம 25,700 call option and put ஆப்ஷனை வந்து எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் சார்ட் வந்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து இன்னொரு சார்ட் வந்து எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இங்கே ப்ளஸ் சிம்பிள் வந்து இருக்கு பாருங்க. இந்த இடத்துல இந்த ப்ளஸ் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணுறது மூலமாக நீங்கள் வந்து இன்னொரு சார்ட் வந்து ஆல்ரெடி நீங்கள் nifty 25,700 call option open பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா, அதோட வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ nifty 25,700 புட்டு. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து ஆப்ஷன்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணும்போது இதில் புட் ஆப்ஷன், அதாவது கரெக்டான எக்ஸ்பைரி தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பைரி எல்லாம் உங்களுக்கு ஷோ பண்ணிடும். ஸோ கரெக்டான எக்ஸ்பைரி டேட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் current week expiry 25,700 put option வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் வந்து உங்களுக்கு லோட் ஆகிடும். ஓகே, ஸோ இதில் ரெண்டு செட்டிங்ஸ் வந்து நீங்கள் சேஞ்சஸ் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா லைன் ஃபார்மேட்டில் இருக்கும் உங்களுக்கு புட் ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஆட் பண்ணியிருக்கிற புட் ஆப்ஷனை அதை செலக்ட் பண்ணி ஜஸ்ட் செட்டிங்ஸ்குள்ளே போகிறேன். செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு இதில் வந்து ஸ்டைல் வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே லைன் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நீங்கள் அது வந்து கேண்டிலாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கன்வெர்ட் பண்ணிவிட்டு நான் கலர் ஐடென்டிஃபிகேஷனுக்கு, அதாவது put option and call option எது அப்படிங்கிறத நோட்டிஃபை பண்ணுறதுக்காக கலர் வந்து பாடி கலர் மட்டும் நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன் ப்ளூ கலராக, ஜஸ்ட் ஃபார் ஐடென்டிஃபிகேஷனுக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இன்னொரு சார்ட் வந்து ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு பர்சன்டேஜில் வந்து இருக்கும். ஸோ இது ப்ரைஸ் வந்து பர்சன்டேஜில் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், இந்த பர்சன்டேஜ் மேலே ரைட் கிளிக் பண்ணி ரெகுலர் வந்து கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அப்போ ரெகுலர் கொடுத்தோன்னா எனக்கு ரெகுலர் ப்ரைஸில் வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இதோட லெவல்ஸ் வந்து நம்ம என்னென்ன லெவல்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25,700 கால் அண்ட் புட்டு எடுத்துருக்குறோம். ஸோ இப்போ 25,700 கால் அண்ட் புட்டோட பிபி லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 103 அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த call and put option, ATM call and ATM put option வந்து யார் வந்து 10க்கு மேலே வந்து சஸ்டைன் ஆகிறா. இப்போ சப்போஸ் மார்க்கெட் வந்து பை சைடில் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. 700க்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு பை சைடில் வந்து இருக்குது அப்படின்னா நமக்கு இந்த கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 103க்கு மேலே வந்து சஸ்டைன் ஆகணும். இந்த லெவலுக்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா நமக்கு நெக்ஸ்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா R1 வந்து, அதாவது 25,700 கால் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 161 வந்து இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் 2 வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் 25,700 அது 251 ரூபா வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த பிபி லெவலுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் லெவல் 161, செகண்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 251 அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவலுக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா nifty ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ட்ரேட் ஆகுறது 100லேருந்து 200 பாயிண்ட்ஸ் வந்து ட்ரேட் ஆகுது. ஸோ that நம்ம வந்து ரெண்டு லெவல் வந்து வச்சுக்கிட்டாவே இதுவே பெருசாக இருக்கும். ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் இந்த பிபி லெவலுக்கு கீழே வந்துருச்சு அப்படின்னாவே இந்த பொசிஷன் வந்து ஸ்டாப் லாஸ்ல நீங்கள் வெளியே வந்துடணும். ஓகேங்களா? ஏன் வரணும் அப்படின்னா இந்த பிபிக்கு மேலே இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இது வந்து ஏடிஎம் அப்படிங்கிறது அர்த்தம். ஓகே, இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா தான் அந்த ஏடிஎம் அப்படிங்கிறது 50% ஆஃப் சான்சஸ் தான்.
It maybe ஐடிஎம்மாக கன்வெர்ட் ஆகலாம், இல்லாட்டி ஓடிஎம்மாக கன்வெர்ட் ஆகலாம். ஓகேங்களா? ஏன்னா இதில் வந்து ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே அதிகமான ப்ரீமியம் வந்து ஏடிஎம்ல மட்டும்தான் இருக்குது. ஓகே, ஓடிஎம்ல வந்து ப்ரீமியம் வந்து இருக்குது. பட் ஏடிஎம் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ப்ரீமியம் டைம் வேல்யூ வந்து எதில் இருக்குது அப்படின்னா ஏடிஎம்ல தான் நமக்கு வந்து இருக்குது. ஸோ that அந்த ஏடிஎம் அப்படிங்கிறது ஒன்று ஐடிஎம் ஆகலாம், இல்லாட்டி ஓடிஎம் ஆகலாம். ரெண்டுத்துல எது வேணாலும் ஆகலாம். இது வந்து 50% ஆஃப் சான்சஸ் தான். ஓகேங்களா? ஸோ அதனால இந்த பிபி லெவல் கீழே வந்துருச்சு அப்படின்னாவே இமீடியட்டாக ஸ்டாப் லாஸ்ல வெளியே வந்துருங்க. ஸோ இதுக்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் வந்து இருக்கும். ஓகேங்களா? இந்த ஓடிஎம் வந்து நிறைய பேர் எடுப்பீங்க, அதை வந்து தயவு செஞ்சு வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓடிஎம் ஆப்ஷன் அப்படிங்கிறது எப்பவுமே ஜீரோ ஆகிறது தான். ஏடிஎம்மே வந்து பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து ஜீரோ ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இங்கே ஏடிஎம் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் இருக்குது, ஓடிஎம் வந்து 61 ருபீஸ் வந்து இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஓடிஎம் எடுத்தால் உங்களுக்கு வந்து ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். நீங்கள் ஏடிஎம் எடுத்தாலும் கம்மி தான். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் பண்ணுறவங்க இந்தி மணி வந்து எடுத்துக்கோங்க. ஏன் இந்தி மணி வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்தி மணியில் வந்து ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரென்சிக் வேல்யூவும் இருக்கும், ப்ளஸ் டைம் வேல்யூவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓடிஎம்ல என்ன டைம் வேல்யூ இருக்குதோ அது வந்து இந்தி மணியில் இருக்கும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்தி மணியில் வந்து ட்ரேட் பண்ண பாருங்க. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 0 to hero வந்து பண்ணுவீங்க, அப்புறமா ஓடிஎம் எடுக்கிறது, ஃபார் ஓடிஎம் எடுக்கிறது, அந்த மாதிரி வந்து எடுக்காதீங்க. ஏன் நிறைய பேர் வந்து ஐடிஎம் வந்து ட்ரை பண்ணாம ஏடிஎம் ஓடிஎம் வந்து செலக்ட் பண்றீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய முட்டாள்தனம். பட் இருந்தாலும் அது நீங்க ஏன் செலக்ட் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அமௌண்ட் வந்து இருக்காது. ஸோ அதனால நீங்க வந்து குறைஞ்ச அமௌண்ட்டை வச்சு நீங்க பெரிய ப்ராஃபிட் வந்து பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க. பட் அந்த ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த வேலை இங்கே நடக்காது. ஓகேங்களா? எப்பவுமே வந்து ஏடிஎம் அண்ட் ஓடிஎம் வந்து அது வந்து ஜீரோ ஆகிறதுக்காக தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஐடிஎம்ல ட்ரேட் பண்ணுங்க. இல்லை உங்களால் ஐடிஎம் பண்ண முடியல, இல்லை ஏடிஎம் பண்ண முடியல, நான் என்கிட்ட வந்து ஓடிஎம் மட்டும்தான் பண்ணுறதுக்கு அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு ஓடிஎம் வந்து பண்ணவே பண்ணாதீங்க. அந்த காசை எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாச்சும் ஒரு செலவு கூட வச்சுக்கோங்க. நீங்கள் மார்க்கெட்டில் போட்டு லாஸ் பண்ணுறதுக்கு அது ஒரு செலவு கூட வச்சுக்கோங்க. ஓடிஎம் ப்ராஃபிட் தராதா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஓடிஎம் வந்து கம்பேர் பண்ணும்போது ஏடிஎம் ஐடிஎம் கம்பேர் பண்ணும்போது அதாவது குறைவான ப்ராஃபிட் வந்து கொடுக்கும். பட் பர்சன்டேஜ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுதான் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை அக்செப்ட் பண்ணுவீங்களா, இல்லை கரெக்டான ப்ரைஸில் நீங்கள் வாங்குவீங்களா அப்படிங்கிறது தான் இதோட லாஜிக். ஓகேங்களா? ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த ஓடிஎம் ஏடிஎம் அவாய்ட் பண்ணிட்டு ஐடிஎம் பக்கம் போயிருங்க. அது வந்து உங்களோட கேபிட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். ஓகேங்களா? எல்லாரும் வந்து பொங்கல் ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த 2026 இயர்லையாவது கொஞ்சம் டிசிப்ளின் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து டிசிப்ளின் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஆப்ஷன்ஸில் உங்களை யாராலுமே காப்பாற்ற முடியாது. டிசிப்ளின்னா என்ன அப்படிங்கிறது முதல்ல வந்து தெரிஞ்சுக்கோங்க. ரிஸ்க் அந்த டிசிப்ளின் அப்படிங்கிறதுல நிறைய விஷயம் வந்து இருக்குது. மணி மேனேஜ்மெண்ட்டு, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு, அப்புறமா உங்களுக்கு என்ன ப்ராஃபிட் தேவை அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அதாவது எவனோ வந்து சொல்லிட்டான் அப்படிங்கிறதுக்காக மார்க்கெட் வந்து அந்த டார்கெட் வந்து ரீச் ஆகணும் அப்படிங்கிறது எந்த அவசியமும் வந்து கிடையாது. ஓகே, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் களத்தில் இறங்கி செய்ய போகிறீங்க. அதனால களத்தில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் மட்டும்தான் டிசைட் பண்ண முடியும். அடுத்தவன் சொல்லிட்டான் அப்படிங்கிறதுக்காக மார்க்கெட் வந்து அங்கே போகணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. அதாவது ஆப்ஷன் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பில் தான் பண்ணுறது. It's an expectation. ஓகேங்களா? எதிர்காலம் அப்படிங்கிறது ஆப்ஷன். அதனால தான் அது பேர் வந்து ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறது. உங்களால் ஃபியூச்சர் வாங்க முடியலன்றதுக்காக தான் அதுக்கும் இன்னொரு வழி அப்படிங்கிறது தான் இந்த ஆப்ஷன் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ இதை தெரிஞ்சு செயல்படுங்க. ப்ராஃபிட்டை வந்து நீங்கள் டிசைட் பண்ணுங்க. எனக்கு போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட வாங்க. ஸோ அது வந்து உங்களை வந்து எங்கேயோ கொண்டு போகும். பட் நீங்கள் வந்து எனக்கு போட்டது வந்து டபுள் ஆகணும், 3 டைம்ஸ் ஆகணும், ட்ரிபிள் ஆகணும், அது என்னைக்காச்சும் மாதத்தில் 1 or 2 days நடக்கும் அது. ஆனால் எல்லா நாளுமே அது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு டிசிப்ளினோட பண்ணுங்க. ஓகேங்களா? So all the best. So hope இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.